இந்தியாவிலேயே நம்பர் 1 பணக்கார முதல்வராக ஆந்திர மாநில முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு இருக்கிறாரு. கடைசி இடத்துல மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி இருக்கிறாங்க. நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எந்த இடத்தில் இருக்கிறார் என்பது பற்றி பார்க்கலாம். ஆண்டுதோறும் இந்தியாவுல பணக்கார முதல்வர் குறித்த பட்டியலை ATR எனப்படக்கூடிய ஜனநாயக சீர்திருத்த அமைப்பு வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில இந்த ஆண்டுக்கான பட்டியலும் வெளியாகி இருக்கிறது. இந்த பட்டியல் என்பது கடந்த 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்திற்கு பிறகு நடந்த இடைத்தேர்தல்கள் உட்பட கடந்த சட்டசபை தேர்தலுக்கு முன்னதாக முதல்வர்கள் தாக்கல் செய்த பிராமண பத்திரம் அடிப்படையில பட்டியல் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த பட்டியல்ல 30 மாநில முதல்வர்கள் இடம்பெற்றிருக்கிறார்கள். இந்தியாவிலேயே பணக்கார முதலமைச்சர் என்ற பெருமை ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுக்கு கிடைத்திருக்கிறது. இவருடைய சொத்து மதிப்பு 981 கோடி ரூபாய். இந்த வருமானத்திற்கு காரணம் அவர் அரசியலுக்கு வருவதற்கு 7 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு பால் பண்ணை தொடங்கிவிட்டார். இந்த பால் பண்ணைக்கு ஏராளமான கிளைகள் இருக்கிறது. இந்த பால் பண்ணை நிறுவனத்தின் பெரும்பாலான பங்குகள் சந்திரபாபு நாயுடு வசம் இருக்கிறது. சந்திரபாபு நாயுடுவின் மனைவி புவனேஸ்வரிக்கு 24.37% பங்குகள் இருக்கின்றன. இவருக்கு அடுத்தபடியாக அருணாச்சல பிரதேச முதலமைச்சர் பெமா காண்டு இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு. இவருடைய சொத்து மதிப்பு 332 கோடி ரூபாய் ஆகும். மூன்றாவது பணக்கார முதல்வர் பட்டியல்ல கர்நாடக முதல்வர் சித்தராமையா இருக்கிறாரு. இவருக்கு 51 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது. அதே சமயம் 23 கோடி ரூபாய் கடன் வைத்திருக்கிறார். அடுத்தபடியாக நான்காவது இடத்துல நாகாலாந்து முதல்வர் நெய்யூ ரியோ இருக்கிறார். இவரது சொத்து மதிப்பு 46 கோடி. அதே சமயம் இவர் 8 ரூபாய் கோடி கடன் வைத்திருக்கிறார். புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி ஆறாவது இடத்தில் இருக்கிறார். இவருக்கு 38 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது. அதே சமயம் 1 கோடி ரூபாய் கடன் வைத்திருக்கிறார். 30 பேர் கொண்ட பட்டியல் வெளியான நிலையில தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 14வது இடத்துல இருக்கிறார். இவருக்கு 8 கோடி ரூபாய் அளவுல சொத்து இருக்கிறது. அதே சமயம் கடன் எதுவும் இல்லை. அருகில் இருக்கக்கூடிய கேரள முதல்வர் பினராயி விஜயனுக்கு வசம் 1 கோடி ரூபாய் சொத்து இருக்கிறது. இவருக்கும் கடன் எதுவும் கிடையாது. கடைசியாக மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜிக்கு 15 லட்சம் ரூபாய் சொத்தாக இருக்கிறது. கடன் எதுவும் இல்லை. இவ்வாறு அந்த பட்டியல் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் அப்டேட் தெரிந்து கொள்ள Gem TV தமிழ் ஆப்பை இன்ஸ்டால் செய்யவும்.